வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோடு தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்க்குற போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, கூடவே ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்ம வீடியோ போகிறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். இன்னைக்கு எந்த நெல் ரகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா N L R முப்பத்தி நான்கு நானூற்றி நாற்பத்தி ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த பேடி வெரைட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா சமீப காலமாக மக்கள் மத்தியில் ரொம்பவே பேசக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த என்எல்ஆர்னு சொல்லக்கூடியது. இதனோட வயதை பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு மத்திய கால ரகங்க. நூற்றி இருபது நாள்ல இருந்து ஒரு நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ஒரு ஏக்கர் நடவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதைநெல் எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது கிலோ விதைநெல் இருந்தாவே உங்களுக்கு போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். மகசூல் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நெல் ரகத்துக்கு மகசூல் தாங்க ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ அதை காட்டிலும் பார்த்தீங்கன்னா இதில் நாற்பத்து மூட்டையிலிருந்து நாற்பத்தைந்து மூட்டையில் வரைக்கும் உங்களுக்கு உயர் விளைச்சலை தரக்கூடிய ஒரு நெல் ரகம்ன்றதால நீங்கள் தாராளமாக பயிர் பண்ணலாம். விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நானூறு ரூபாயிலிருந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் ஒழுங்குமுறை விற்பனை கூடமாகட்டும் இல்லை தனியார் வியாபாரிகளாகட்டும் விரும்பி வாங்கக்கூடிய நெல் ரகம். எழுபத்தாறு கிலோ பேகுக்கு நடவு செய்யும் முறையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடவு மிஷின் மூலமாகவும் நடவு செய்யலாம், ஆள் மூலியமாகவும் நடவு செய்யலாம், நீங்கள் நேரடி நெல் விதைப்புமாகவும் நடவு செய்யலாம். ஸோ இது மூன்றுத்துக்கும் ஒரு சிறந்த நெல் ரகம். அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா சன்ன ரக அரிசி வகையை சார்ந்ததுங்க. ஸோ அதனால நீங்கள் தாராளமாக சமையலுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். சமையலுக்கு ஏற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த என்எல்ஆர்னு சொல்லக்கூடியது. நடவு செய்யறது எப்போ நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்கள் நடவு செஞ்சால் உங்களுக்கு அருமையாக இருக்கும். ஸோ அது மட்டும் நடுத்தர வயது இல்லாமல் நடுத்தர குட்டை ரக வகையை சார்ந்த ஒரு நெல் ரகங்க. அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் நீர்பிடிப்பு பகுதியில் ஆகட்டும் இல்லை மழை காலங்களில் நீங்கள் இது விரும்பி பயிர் பண்ணலாம். அதாவது தொண்ணூறு சென்டிமீட்டர்லேருந்து ஒரு நூற்றி பத்து சென்டிமீட்டர் வரை உயரம் வளரக்கூடிய ஒரு நெல் ரகங்க. நோய் எதிர்ப்பு சக்தி, ஒரு நெல் வயல் நம்ம நடவு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குதான்றது ரொம்பவே கவனிக்க வேண்டிய ஒரு ஒன்று. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மூன்று பாகம் நெல் சாகுபடி செய்கிற விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நோய் தாக்கத்தை நம்ம பார்த்துக்கிட்டே தான் வரோம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு பயிருக்கும் மாற்றி மாற்றி பயிர் வைக்கணும். அதாவது இப்போ இப்போதைக்கு ஏடிடி முப்பத்தேழு வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் கோ ஐம்பத்தொன்று வைக்கணும், அதுக்கப்புறம் மகேந்திரா வைக்கணும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி நீங்கள் பயிர் பண்ண சொல்ல உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ ஒரே நெல்லாக நீங்கள் பயிர் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். ஸோ அந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள நெல் ரகங்களை நீங்கள் விரும்பி பயிர் பண்ணணும். ஸோ அதிக மகசூல் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதாச்சும் பண்ணதே பண்ண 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 நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சு அது பார்த்தீங்கன்னா நோய் தாக்கம் அதிகமாயிடும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகசூல் இப்போ ஏற்படும். அதனால நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள ரகமாக நீங்கள் நடவு செய்யறது ரொம்பவே நல்லது.
ஸோ அந்த வகையில் இது எந்த நோயெல்லாம் தாங்கி வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலை நோய், தண்டு துளைப்பான், மாவு பூச்சி, தத்து பூச்சி, இலைப்புள்ளி நோய், இலை கருகல் நோய், இந்த நோய்களுக்கு ஒரு சிறந்த எதிர்ப்பு உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த N L R முப்பத்தி நாலு நானூற்றி நாற்பத்தி ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. ஸோ இது எந்த பட்டங்களை நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நான்கு போகமும் இது பார்த்தீங்கன்னா பயிர் பண்ணலாங்க. நவரை பட்டம், சொர்ணவாரி, கார்குருவைன்னு சொல்லிட்டு இந்த நான்கு போகங்களையும் நீங்கள் பயிர் செய்யலாம். ஸோ முன் சம்பா, சம்பா, பின் சம்பா, தாளடி இந்த நான்கு பருவத்துக்கும் ஏற்ற ஒரு நெல் ரகங்க. அதாவது எந்த சூழ்நிலையில் தாங்கி வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிக்காலங்களையும் வா சூழ்நிலையும் தாங்கி வளரும், மழை சூழ்நிலையும் தாங்கி வளரும், வெயில் காலங்களையும் இது பார்த்தீங்கன்னா தாங்கி வளரும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எல்லா போகத்துக்கும் சிறந்த ஒரு நெல் ரகம். ஸோ அதனால நீங்கள் மறக்காம இந்த நெல் ரகத்தை நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ வேளாண்மை ஆகட்டும் இல்லை தனியார் வியாபாரிகள் ஆகட்டும் இந்த நெல் ரகத்தை நீங்கள் விரும்பியே வாங்குவாங்க. அதனால மார்க்கெட்டிங் பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. க்ரோத் ஆஃப் ஸ்டேஜ் பிளான்ட்டுக்கு வந்து ரொம்பவே முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் seed germination, seedling, about plant. So இது நான்கையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். சீட் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா எஃப் ஒன் சீட் வாங்குறதுல எஃப் ஒன் சீட் வாங்கி விடுங்க. எஃப் டூ கிடைக்குதுன்றதால எஃப் டூ சமீப காலங்களாக எஃப் டூ தான் அதிகமாக வருது. ஸோ அதையும் வாங்கி விடலாம், பிரச்சனை கிடையாது. ஸோ மேபி எஃப் ஒன் கிடைச்சா எஃப் ஒன் வாங்கி பண்ணுங்க. சீட் ஜெர்மினேஷன் நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சீட்லிங் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம உர மேலாண்மை உங்களுக்கு டவுட் இருக்கும். எல்லா விவசாயிகளுக்கும் உரம் எந்த மாதிரியான கொடுக்கணும், அது வந்து நம்ம அதிகப்படியான உரங்களை கொடுக்கறதாலையும் நம்மளுக்கு பிரச்சனை வரக்கூடியும். ஸோ அதனால அளவான உரங்களை கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்ல நிறைய வீடியோக்கள் பதிவிட்டிருக்கோம். ஸோ அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதனோட சில வீடியோக்களோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ முதலாவதாக பார்த்தீங்கன்னா நெல் நடவுல நம்ம களைக்கொல்லி மேலாண்மை பற்றி நீங்கள் டவுட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். இதில் என்னென்ன மருந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ரேஸ், ரிஃப்ளெக்ட், அது பற்றி பார்த்தீங்கன்னா கவுன்சில் ஆக்டிவ். அது மட்டும் இல்லாமல் இந்த சொர்ண இந்த நவரை பட்டத்துக்கு ஏற்ற பத்து நெல் ரகங்களை நான் பட்டியலிட்டிருக்கேன். ஸோ அந்த நெல் ரகத்தை பார்த்து நீங்கள் பயிர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கூட உங்களுக்கு ரைட் சைடில் கார்னர் இருக்க இந்த வீடியோ பாருங்க. ஸோ அதிக மகசூல் தரக்கூடிய ஒரு பத்து நெல் ரகங்களை நம்ம பட்டியலிட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நெல் நடவு முதல் அறுவடை வரைக்கும் உங்களுக்கு உர மேலாண்மையை பற்றி உங்களுக்கு டவுட் இருக்கு, உர மேலாண்மையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எந்த மாதிரியான உழவு கொடுக்கணும், எந்த மாதிரியான அளவு கொடுக்கணுன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கொடுத்துருப்போம். லெஃப்ட் சைட் கார்னருக்கு இந்த வீடியோ பாருங்க. நெல் பயிருக்கு பூச்சி குருணை அவசியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாகவே அவசியம் தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நெல் வயலில் குருத்து பூச்சியும் அப்புறமாட்டு பார்த்தீங்கன்னா இந்த இலை சுருட்டு புழுக்களும் அதிகமாக தாக்கம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான பூச்சி குருணைகளை நீங்கள் நெல் வயலுக்கு கொடுத்தா இந்த மாதிரி பூச்சி தாக்கத்துலேருந்து நீங்கள் பயிரை தக்க வச்சுக்கலாம். அதனால மகசூல் பார்த்தீங்கன்னா இரட்டிப்பு பண்ணலாம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பூச்சி குருணை நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க. உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவருக்கும் ரொம்பவே ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் என்னென்னு நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி இணைஞ்சிக்குங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நான்கு பிக்சரை பற்றி பேசணும் இல்லைங்களா, அதனோட வீடியோ லிங்க்கையும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோ பார்த்துருங்க, உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிரும்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பாதிக்கப்பட்ட பயிர்களின் சந்தேகமும், அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலங்களில் விலைவாசிகள், அதாவது நெல்லாகட்டும் மணிலாகட்டும் சிறுதானியங்களாகட்டும், இதனோட விலைவாசிகள் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் பரவலாக தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் விதத்தில் நம்ம இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம அந்த பட்டியலை எடுத்து போடுவோம். ஸோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த பொருட்கள் எவ்வளோ விலைக்கு போகுதுன்னு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் அதையும் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு சமீப காலங்களாக காய்கறி விலைகள் நம்மளால் போட முடியல, ரொம்ப பிஸி ஷெடியூலாக இருக்கிறதால நம்மளால் ரொம்ப டைம் எடுத்துக்க முடியல. கண்டிப்பாக இனி வரும் காலங்களாக நான் அதையும் அப்டேட் பண்ணுறேன், அதையும் போடுறேன். ஸோ மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமை காத்து பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் வீடியோவில் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், சட்டா.